என்ற நூலை எழுத்தாளர் ஜே சுடர்விழி அவர்கள் வெளியிட எவிடன்ஸ் கதிர் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். பதிப்பாசிரியர் ஆ. ஜெகநாதன் அவர்கள் இரட்டை வாக்குரிமை குறித்தான சில ஆய்வுகள், மத அடையாள மீட்டுருவாக்கமும் அதன் பண்பாட்டு அரசியலும் எனும் நூல்களின் ஆசிரியர், முதுகுளத்தோர் கலவரம், முதுகுளத்தோர் பயங்கரம் எனும் நூல்களின் பதிப்பாசிரியர், சில நூல்களை தொகுத்திருக்கிறார். தற்போது மதுரையில் வசித்திருக்கிறார். நூலை பெற்றுக்கொள்ள இருக்கிற எவிடன்ஸ் கதிர் அவர்கள் மனித உரிமை செயல்பாட்டாளர், எழுத்தாளர், மதுரையை மையமாக கொண்ட எவிடன்ஸ் என்னும் அரசு சாரா அமைப்பின் நிறுவன தலைவர், ஒடுக்கப்பட்ட மக்களின் மனித உரிமைகளுக்காக போராடி வருபவர். ஐரோப்பிய கவுன்சில் வழங்கும் ரவுல் வாலன்பர்க் விருதினை 2022ஆம் ஆண்டு பெற்றார். மனித உரிமை மீறல் சம்பவங்களில் பாதிக்கப்பட்ட சுமார் 25,000 பேரை தன்னுடைய அயராத முயற்சிகளால் மீட்டுள்ளார். தற்போது இந்நூல் குறித்து சில வார்த்தைகள் எவிடன்ஸ் கதிர் அவர்கள் நூல் குறித்து உரையாற்றுவார்.
இப்பதான் வாங்கினேன் நூல்.
பரவாயில்ல, ஜெகனா வாழ்த்துங்க.
புக்கு வாங்குறதுக்காக வந்தேன். திடீர்னு ஏதோ ஸ்டாலின் சொன்னார்னு நினைக்கிறேன். அதனால ஜெகனும் அதை உறுதிப்படுத்தி பேசுங்கன்ட்டார். நீங்கள் சொன்னீங்களோ? எல்லாம் சேர்ந்து எடுத்த ஒரு முடிவு.
எல்லாம் சேர்ந்து முடிவுதான்.
சரி, ரொம்ப மகிழ்ச்சி. நான் முதல் நூல் வாசித்தேன். அவருடைய அம்பேத்கருடைய கடிதங்கள் ரொம்ப அற்புதமான ஒரு நூல். அது ரொம்ப சிறந்த ஒரு நூல். அது எல்லோரும் வாசிக்க வேண்டிய இடம். அம்பேத்கருடைய நேருக்கு எழுதுகிற கடிதங்களாக இருக்கலாம், மற்றபடி இந்த பார்லிமெண்ட்டில் நடந்த விவாதங்கள், அவர் இந்து மசோதா சம்பந்தமாக அவர் நேருக்கு மிகப்பெரிய அழுத்தம் கொடுத்து அது முடியலன்னு உடனே நான் வெளியே போகிறேன் அப்படின்றதெல்லாம் அவர் ரொம்ப உணர்வுபூர்வமாக பதிவு செய்த ஒரு இடமா நான் அதை பார்க்குறேன் நான். ஸோ இதனால் இந்த ரெண்டாவது நூல் ரொம்ப மிக முக்கியமான ஒரு நூல் அது. ஆக்சுவலி அம்பேத்கருடைய கடிதங்கள் வந்து எல்லாரும் வாசிக்க வேண்டிய ஒரு நூல். ஏன்னாக்கா இந்திய அரசியல் சாசனத்தை எழுதி கொடுத்தவர், மிகப்பெரிய உலக அளவில் மிகப்பெரிய அறிவுஜீவிகளில் அம்பேத்கருக்கான இடம் வந்து ரொம்ப முக்கியமான இடம். அவர் கடிதங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. நான் பார்த்ததில் ஒன்று ரெண்டு விஷயத்தை மட்டும் பதிவு பண்ணிட்டு போகிறோம். நூல் குறித்து இல்லை. எப்பவுமே இந்த சொல்லுவாங்கல்ல, இரும்பு அடிக்கிற இடத்துல ஈக்கு என்ன வேலைன்ற மாதிரி.
இன்னொரு கவிஞர்
இல்லை இல்லை.
இவர் கவிஞர் சுந்தர் அதுக்காக முன்னுரை எழுதியிருக்காரு.
ஸோ this ஆமாம், இது இதை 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 தான் 30 வருஷமாக ஊறிக்கிட்டு இருக்காங்க.
நாவல் ஆசிரியர் வேற.
அது உண்மை, அது இல்லை.
அந்த நூல் ஏன்ட்ட இருக்கு.
ஆமாம், சரி. நான் ஒன்று ரெண்டு பெர்ஸ்பெக்டிவான விஷயத்தை என் லைஃப்பில் நடந்ததை மட்டும் நான் ஷேர் பண்ணிட்டு அமரலாம்னு நினைக்கிறேன். என்னன்னாக்கா, நிறைய எழுத வேண்டிய பகுதிகள் நிறைய இடங்கள் இருக்குது அப்படின்றதுக்காக பதிவு பண்ண விரும்புகிறேன். எனக்கு என் லைஃப்பில் நடந்ததே ஒன்று. அது என்ன முக்கியமாக நான் சொல்ல விரும்புகிறது என்னென்னா, எனக்கு 12-13 வயசு இருக்கும்போது நானும் என்னுடைய நண்பர் ஒருத்தர் 2 பேரும் ஒரு வீட்டுக்கு போயிருந்தோம். சுகுமார்னு ஒரு பையனுடைய வீட்டுக்கு போயிருந்தோம். அவங்க அம்மா வந்து எங்களுக்கு காஃபி வடைலாம் கொடுத்தாங்க. சாப்பிட்டுட்டு வந்த உடனே எங்கள் அப்பா என்ன அடித்தார், எதுக்கு அந்த வீட்டுக்கு போனேன் அப்படின்னு அடித்தார். என் ஃப்ரெண்டுடைய அப்பா வந்து என் ஃப்ரெண்டை அடித்தார், எதுக்கு அந்த வீட்டுக்கு போகிறீங்க? எங்களுக்கு ஒன்றுமே புரியல. நல்லா தானே கவனிச்சாங்க, வடை கொடுத்தாங்க, காஃபி கொடுத்தாங்க, ஏன் அடிக்கிறாங்கன்னு புரியல. ஒரு 4-5 மாதம் கழித்து பார்த்தா அந்த சுகுமார் அம்மா வந்து மர்டர் பண்ணப்படுறாங்க. ஒரு 5 பேர் சேர்ந்து அவங்கள மர்டர் பண்ணுறாங்க. அப்போ தான் தெரியுது அவங்க ஒரு செக்ஸ் ஒர்க்கர்ன்ற விஷயம் தெரிய வந்துச்சு. எனக்கு 12-13 வயசில் செக்ஸ் ஒர்க்கராக என்னென்னு தெரியாது. அதனால் அவங்களுக்கு ஒரு மாலை வாங்கணுன்றதுக்காக நாங்கள் படிக்கும்போதெல்லாம் அந்த கல்ச்சர் இருந்துச்சு. எனக்கு வயசு இப்போ 53 ஆகுது. நான் 72ல் பிறந்தேன். அப்போ அந்த கலெக்ட் பண்ணுவோம், 4 அணா 50 காசு. இந்த மாலையை வாங்கிட்டு வகுப்பில் கலெக்ட் பண்ணுற காசை கலெக்ட் பண்ணுற எல்லாம் காசு கொடுக்குறாங்க. அது வாங்கிட்டாங்க. 5-6 பேர் போகிறோம். போயிட்டு ஒரு மாலை கடை, பஸ் ஸ்டாண்டில் ஒரு மாலை கடை இருந்துச்சு. கொடுத்து ஒரு மாலை கொடுங்கன்றோம். இந்த காசுக்கெல்லாம் மாலை இல்லைன்றார். இல்லை எங்கள் ஃப்ரெண்டோடைய அம்மா செத்துட்டாங்கண்ணா அப்படின்றேன். உடனே நீ காசுலாம் வேண்டாம், உனக்கு பிடிச்ச மாலை எடுத்துகிட்டு போ அப்படின்னாரு. ஒரு பெரிய மாலை எடுத்துக்கிட்டு வரேன், சந்தோஷமாக வரேன். நிறைய பேர் அழுவாங்க, மோளம் அடிப்பாங்க அப்படின்ட்டு வந்து பார்த்தா ஒரு 5-6 பேர் தான் இருந்தாங்க. அவங்க பாடி கீழே இருந்துச்சு, தலையில் விளக்கு எரிஞ்சிட்டு இருந்துச்சு. ஒரு அம்மா வந்து மட்டும் என்ன பண்ணாங்கன்னா, இங்கே வா, நீயே அந்த மாலையை போடு அப்படின்னாங்க. குழந்தை பருவத்தில் நமக்கு தெரியும் பணத்தின் மீது ஒரு பெரிய பயம் இருக்கும். கையில் நடுங்குச்சு எனக்கு. அவங்களே ஹெல்ப் பண்ணாங்க, கையை பிடிச்சி மாலையை போடு, நாங்கள் போட்டோம். இந்த பாடியை தூக்கிட்டு போகிறாங்க, நாங்களும் போகிறோம் சுடுகாட்டுக்கு. அங்கே போன உடனே பாடி எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. எங்களுக்கு பசி. ஏன்னா 5-6 பேர் தான் போகிறோம். ஸ்கூலுக்கும் சொல்லாமல் வந்துட்டோம் மாலையை வாங்குறதுக்காக. இடையில வேற எங்கள் அப்பா அடிப்பாரோன்ற பயமாக எனக்கு உள்ள ஓடிட்டு இருக்கு. அங்கே பாடி எரிஞ்சிக்கிட்டு இருக்கு, பசி. அந்த மாலை வாங்கின காசுக்கு என்ன பண்ணுறோம், சக்கரவள்ளி கிழங்கு வாங்கிட்டு வாடான்னு சொல்லிட்டு சக்கரவள்ளி கிழங்கை வாங்கிட்டு இந்த நெருப்படுத்துங்க சுட்டு சாப்பிட்டுருக்கோம். பின்னாடி அவனும் பசி, யார் அம்மா செத்து போன சுகுமாருக்கும் பசி. அவனும் தட்டி அவனும் கிழங்கு கேட்குறான், அவனும் கிழங்கு கொடுக்குறோம், அவனும் சாப்பிட்றான். வீட்டுக்கு வரும்போது பயந்து போச்சு, திருப்பி எங்கள் அப்பா என்ன அடிப்பாரோ. ஆனால்